பேங்க் அக்கௌண்ட் சொல்லுங்கள், OTP சொல்லுங்கன்னாலே அது ஃப்ராட் தான். இந்த செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற அஃபென்சஸ் ரொம்ப அதிகமாக நடந்துட்டு.
Experience the thrill. Watch sharks glide overhead at India's first tunnel aquarium, VGP Marine Kingdom. Book your tickets now.
Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. MCR Pure Cotton Club, formals and casual shirts.
நம்முடைய பேராசை தான் இதுக்கெல்லாம் காரணம்.
Online trading.
ஆன்லைன் டிரேடிங் நீங்கள் 5,000 போட்டிங்கனாக்கா நெக்ஸ்ட் 2 டேஸில் 10,000 வந்துடும். நீங்கள் வந்து 1 lakh invest பண்ண உடனே 2 டேஸில் that will become 2 lakhs ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கடன் வாங்கி இன்னொரு 2 லட்சம் போடுவீங்க. That will show 1 crore rupees you have earned. நீங்கள் பார்க்கலாம், அந்த ஆப்லேயே தெரியும். ஒவ்வொரு டைம் டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆகும்னாக்கா அந்த 1 crore நீங்கள் வித்ட்ரா பண்ணுங்கிறீங்க இல்லையா, அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு டேக்ஸ் 30% கட்டணும், கட்டுங்க. நீங்கள் 1 crore 30 lakhs you have to pay. நீங்கள் VIP member ஆகணும்னாக்கா இன்னொரு 10 lakhs நீங்கள் கட்டுங்கம்பாங்க. நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணிங்கனாக்கா அதுக்கப்புறம் you can't contact that number. படித்தவங்க நிறைய பேர் விட்டுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வரப்போகுது, ஸோ அதுக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுங்க அப்படின்னு இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு.
ஒரு கால் பண்ணும்போது கூட இப்போ அவேர்னஸ்க்காக வந்துட்டு கவர்மெண்ட் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ ரிங்க்கு பதிலாக வந்துட்டு அவேர்னஸ் வாய்ஸ் வந்து வருது. ஸோ இப்போ அந்த சைபர் கிரைமில் நீங்கள் பார்த்ததுல, சரி நாங்களே வித்தியாசமாக ஒவ்வொரு நாளும் நியூஸில் படிக்கும்போது இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் உங்கள் பார்வைக்கு தான் அது ஃபர்ஸ்ட்டு வரும். ஸோ இப்படி ஒரு கிரைம் நடந்திருக்குங்கிறது உங்கள் பார்வைக்கு தான் வரும். அப்படி நீங்கள் பார்த்த விஷயம் இப்படிலாம் கூட பண்ணுவாங்கன்னு நினைச்ச விஷயம் அப்படின்னா என்ன சார்?
அது வந்து கரெக்ட். இப்போ வந்து சைபர் கிரைம் அப்படி பார்த்தோம்னாக்கா ஆன்லைன் டிரேடிங் அப்படிங்கிற ஒரு இது வந்து ரொம்பவுமே அஃபெக்ட் ஆகிற ஒரு இது உண்டு, ஆன்லைன் டிரேடிங் அப்படின்ட்டு.
ஆன்லைன் trading.
அது என்னன்னாக்கா இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஐ சப்போஸ் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க.
ம் ம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம் சார்.
யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஸ்க்ரோலிங் இருக்கும், படிச்சுட்டே இருக்கிறப்பே வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா within 2 days that amount will be doubled.
ம்
நீங்கள் 5,000 போட்டிங்கனாக்கா நெக்ஸ்ட் 2 டேஸில் 10,000 வந்துடும். அதே போல் ஒரு 6 months before இந்த ஸ்டாக்கை வந்து 2 rupees இருந்தது. அப்போ நான் வந்து அந்த அவர் சொல்லியிருப்பார், அந்த ஆடில் சொல்லியிருப்பார், அப்போ I recommended to buy the stocks, the worth of that stock is 2,000 rupees அப்படிம்பார்.
ம் ம்
அதாவது ஜஸ்ட் இன் 6 monthsல 2 rupees நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டாக்கு இப்போ 1000 டைம்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார்.
ம்
அதில் அதை பார்த்துட்டு அதுக்கு நான் ஃப்ரீ வெபினீர்னு தரேன் நான், if you are interested you click அப்படிங்கிற மாதிரி ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன்.
ஓகே. ம் ம்
தெரியாமல் நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள், இல்லை தெரிஞ்சால் கூட கிளிக் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ ஒரு டெலிகிராம் குரூப்போ உங்களை ஆட் பண்ணிவிடும்.
ஆ
அங்கே போனதுக்கப்புறம் அங்கே வந்து so many people will be like that.
ம்
அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, குருஜி நீங்கள் சொன்னது மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ண, நான் இப்போ என்னுடைய ஃபேமிலியோடு இப்போ வந்து நான் கோவா டூருக்கு போயிட்டுருக்கேன் பாருங்கள், நான் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கேன் அப்படின்ட்டு அந்த ஃப்ளைட்டில் இருக்க மாதிரி அவர் போட்டிருப்பார்.
ஓகே.
வாட்ஸ்அப்பில் அதில் வந்துருக்கும், டெலிகிராம் அதில் வந்துட்டுருக்கும்.
ஆஹா ஆஹா
பார்க்க பார்க்க உங்களுக்கு என்னென்னு தோணும், உங்கள்கிட்ட சப்போஸ் அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் ஒரு 2 lakhs நீங்கள் வச்சுட்ருக்கீங்க, யாருக்குமே பணம் நாங்கள் சீக்கிரமாக நல்ல வழியில் நம்ம குரோத் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல வழியில், யாரையும் நம்ம கொள்ளையடிக்கல, யாரையும் ஏமாற்றல.
ம் ஏர்ன் பண்ணணும். ம். ம்.
இது ஒரு வாய்ப்பு இருக்குது பாருங்க, ஒரு ஃபாரின் டூர் போயிட்டுருக்காரு, யார் கோவா டூர் போயிட்டுருக்காரு, நாமளும் ஒரு ஊர் போவோமா அப்படின்னு இருக்கும்.
ம்.
இன்னொருத்தர் போயிட்டுருப்பார், Taj hotel at Delhi per day I think they will be charging around 1 lakh rupees ஒரு ரூமுக்கு.
ம். ம்.
நான் அதில் வந்து 3 டேஸ் நான் புக் பண்ணியிருக்கேன் ரூமு, இப்போ தான் என் பசங்க சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு லாங் வெக்கேஷன் நான் போக போகிறேன் அப்படின்னு போட்டிருப்பார்.
ம். ம்.
ஃபேமிலியோட பசங்க நல்லா சிரிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கும் நம்ம பசங்க இருக்கட்டுமே, போட்டுமே, என்ஜாய் பண்ணலாமே, நாம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பசங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு நேச்சுரலாகவே தோணும்.
ம்.
உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. முதல்ல ஒரு அவங்க வந்து உடனே நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா டைரெக்டாக இப்போ இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஒன்று பேசிக்லி.
ம்.
நீங்கள் எனி ஸ்டாக் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கனாக்கா உங்கள் பேரில் டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும்.
ம்.
எல்லா டிரான்சாக்ஷனுமே உங்கள் அக்கௌண்ட்டில் தான் வரணும். These are all basic things அது.
ம். எக்ஸாக்ட்.
பட் அவங்க வந்து ஒரு தனியாக ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லி ஒரு லிங்க் அனுப்புவாங்க.
ஆ.
நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கனாக்கா அதில் வழியாக தான் நீங்கள் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணணும். ஒவ்வொரு டைம் டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
ஓ!
ஒவ்வொரு டைம் டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட், ஒன்று இவர்கிட்ட இருக்கும், ஒன்று அவர்கிட்ட இருக்கும், ஒன்று அவர் பேரில் இருக்கும், எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அவன் எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், அந்த ஆப்லேயே தெரியும். நீங்கள் வந்து 1 லேக் இன்வெஸ்ட் பண்ண உடனே 2 டேஸில் that will become 2 lakhs ஆகிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கடன் வாங்கி இன்னொரு 2 லட்சம் போடுவீங்க.
ம்.
1 வீக்கில் அது 5 லேக்ஸ் ஆகிடும்.
ம்.
அப்படியே நீங்கள் வந்து உங்களுக்கு so that will show 1 crore rupees you have earned.
ம்.
நீங்கள் ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆகும்னாக்கா அந்த 1 crore நீங்கள் வித்ட்ரா பண்ணுங்கிறீங்க இல்லையா, அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். வித்ட்ரா பண்ணுறப்ப அவன் வந்து இதுக்கு டேக்ஸ் 30% கட்டணும், கட்டுங்கம்மா. நீங்கள் 1 crore 30 lakhs you have to pay. Pay பண்ணதுக்கப்புறம் விஐபி மெம்பர்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. இப்போ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம், உங்கள் க்யூ வரதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், நீங்கள் விஐபி மெம்பர் ஆகணும்னாக்கா இன்னொரு 10 lakhs நீங்கள் கட்டுங்கம்பாங்க.
ஓ! ஓகே.
நீங்கள் சரி 1 crore வருதுன்ட்டு இன்னொரு 10 lakhs நீங்கள் கட்டுவீங்க. அதுக்கப்புறம் திரும்ப அப்பயாவது வருமானாக்கா ஒன்றுமே வராது. என்னென்னு கேட்டாக்கா இப்போ வந்து எல்லாமே வந்து இப்போ சம்திங் போயிட்டுருக்கு, அங்கே இப்போ ட்ரம்ப்பே வந்துட்டார், இங்கே வந்துட்டார், ஸோ அதனால் கொஞ்சம் சிஸ்டம் இதெல்லாம் போயிட்டுருக்கு, கொஞ்சம் ஜிஎஸ்டி சேர்த்துக்கிட்டாங்க, இன்னும் ஒரு 5 lakhs கொடுங்க, this is the last payment அம்மாங்க.
ம். ம்.
Again you have to pay. நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணிங்கனாக்கா அதுக்கப்புறம் you can't contact that number.
ஓ!
அந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்து you will be eliminated. அந்த குரூப்பே இருக்காது, மாயமாக போயிருக்கும்.
ஓ!
So will be completely cheated.
okay.
அது இப்போ படித்தவங்க நிறைய பேர் விட்டுருக்காங்க இப்போ குரோர்ஸில்.
அப்ப நம்ம நியூஸ் பேப்பர்லயே பார்க்க முடியுது. நெறைய Government அஃபிஷியல்ஸே ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
This is real thing. Yes yes yes.
ஆ.
அதுவும் ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ் நிறைய பணம் வச்சுருப்பாங்க சர்ப்ளஸாக, அதெல்லாம் இங்கே போட்டு நிறைய இழந்திருக்காங்க.
ஓகே.
இது இப்போ இருக்க ரீசெண்டான இது ஆன்லைன் இது. அதனால் எந்த இதுனாலும் உங்கள் பேரில் இருக்கா டிமேட் அக்கௌண்ட் உங்கள் பேரில் இருக்கா அப்படின்னு இருந்தால் மட்டுமே நீங்கள் ஆரம்பிங்க.
ம்.
அதே போல் அந்த அனதர் சைடு is யாராவது வந்து உங்கள் அக்கௌண்ட்டை எனக்கு கொடுங்க, நான் டிரான்சாக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 10,000 ருபீஸ் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க வந்து இல்லிட்ரேட்டட் பீப்புளாக இருப்பாங்க, ஆடு மாடு மேய்ச்சிருக்க பார்ப்போம், காமன் மேன்.
ம். ம். ம்.
அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அவங்களுடைய டேட்டா வாங்கிட்டு அவங்க பேரில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு these fraudsters will be operating that account.
ஸோ அந்த மக்களும் அந்த மாதிரி வழிக்கு போகக்கூடாது, ஏதோ கொஞ்சம் இது பண்ணுறாங்களேன்ட்டு.
இது வந்து இன்க்ரீஸ்ட் மோர் அண்ட் அதாவது ஒரு நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது சைபர் கிரைம் அப்படிங்கிறது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம் சார்? ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து நம்முடைய பேராசை தான் இதுக்கெல்லாம் காரணம். எங்கேயுமே வந்து ஷேர்ஸ்லேயே ஆகட்டும், எனி பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து 2 நாளில் டபுள் ஆகும், அதே போல் 1 வீக்கில் ட்ரிபிள் ஆகும், 6 மந்த்ஸில் வந்து 1000 டைம் வருங்கிறது வந்து ரேர் ஆஃப் the rarest. அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது அதெல்லாம். அதனால் you expect some reasonable decent income around 12% ஏன்னா what ever maybe அந்த அமௌண்ட் தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். அதுக்கு மேலே இருந்துச்சுனாலே செபி அப்படின்ட்டு ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா, Stock Exchange Bureau of India, அங்கெல்லாம் போங்க. இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் பணத்தை போடுங்க.
ஓகே.
பட் எனி இது சொன்னோம்னாக்கா ஏற்கனவே நான் சொன்னேன், உங்கள் பேரில் டிமேட் ஆரம்பித்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து அந்த பணம் டிரான்சாக்டே ஆகணும், அந்த கம்பெனிக்கு தான் போகணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது.
ஓகே. ஓகே.
அப்படியும் ஏதாவது மீறி நடந்துச்சு அப்படின்னாக்கா கவர்மெண்ட் வந்து 1930 அப்படிங்கிற ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க, டோல் ஃப்ரீ நம்பர் 1930.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் நீங்கள் போய்ட்டு இமீடியட்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த அமௌண்ட் வேறு எங்கேயும் போகாமல் இருந்துச்சு, அதுக்கு ஃபஸ்ட் லேயர்னு சொல்லுவோம். இப்போ வாங்கின ஃப்ராட்ஸ்டர் அவன் அக்கௌண்ட்லேயே இருந்துச்சுனாக்கா immediately we can freeze that amount.
ம். ம். ம்.
அதை திரும்ப த்ரூ கோர்ட் வழியாக அந்த பணத்தை வாங்கி ரிட்ரீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பட் அதுவே வந்து ஃபஸ்ட் லேயர்லேருந்து செகண்ட் லேயர், தேர்ட் லேயர் அப்படின்ட்டு என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் போயிருந்துச்சுனாக்கா கொஞ்சம் சிரமங்கள் போலீஸ் என்கவுண்டர் பண்ணுது.
ஓகே.
அதனால் அவேர்னஸ் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பி கிளியர்
கண்டிப்பா. ஸோ இது மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் வந்து வர வேண்டிய கட்டாயம் இருக்கு.
அவேர்னஸ் இருக்கணும், வேணும். ஆமாம்,
அதே நேரம் வந்து டிபார்ட்மெண்ட்லயும் இங்க வந்து நெறைய அப்டேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குல்ல சார். இப்போ மேல இருக்கிற ஒரு அதிகாரி மட்டும் வந்து அப்டேட் ஆகுறதுங்கிறது மேட்டர் கிடையாது. ஸோ இந்த குற்றம் நடக்கிறத பத்தி இத புரிஞ்சு கொள்ற தன்மை வந்து அங்க இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
கரெக்ட் இருக்கணும். அதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே சைபர் கிரைம் அப்படிங்கிற தனியான விங் இதுக்காக ஸ்பெஷலிஸ்ட் விங் ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே இருக்குது.
ம்.
ஈவன் நம்ம மயிலாடுதுறையும் இருக்குது.
ம். ம்.
சென்னை சிட்டியில் நான் இருந்தேன் இல்லையா, அங்கே சைபர் கிரைமுக்காகவே தனியான ஒரு யூனிட்டு அதுக்கு தனியாகவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம். ம்.
அவங்க they have updated knowledge, அதுக்குண்டான டெக்னிக்ஸும் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஏற்கனவே சொன்ன டூல்ஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கு டூல்ஸ் இருக்குது, they're equipped.
ம். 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 Okay.
But where we face the problem is when the amount is diverted to many layers, அப்போ தான் இந்த ப்ராப்ளம் வருது.
ம். ம்.
அதே போல் இன்னொன்று, ஜெனரலாக எந்த இதனால உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபி, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வரப்போகுது, ஸோ அதுக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுங்க அப்படின்னு இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்குது.
ம். ஓ! ஓகே.
யார் உங்களுக்கு கொடுத்தாங்கனாக்கா யார் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுங்கன்ட்டு ஃபோனில் யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்கன்னாலே அது ஃப்ராடு தான்.
ஆ. ஓகே.
நீங்கள் கட் பண்ணுங்க.
ம்.
அப்படி உங்களுக்கு தேவையா அந்த ஸ்கூலுடைய ஹெச்எம்னு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், காலேஜ்னாக்கா பிரின்ஸிபல்னு ஒருத்தர் இருப்பார், அவரை அப்ரோச் பண்ணுங்கள், இது உண்மையா அப்படின்னு கேளுங்க.
ம்.
அதை உண்மை அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்க.
இது ஆக்சுவலி நீங்க சொன்ன இந்த ஒரு முக்கியமான, அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிற நீங்க சொன்ன மாதிரி ட்ரெண்ட் கிரைம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ கரண்ட் ட்ரெண்டிங் இது. எஸ்,
ஸோ இது வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி சைபர் கிரைம்லேயே வந்து இப்போ அடுத்ததா பாதிக்கப்படுறது அதிகமான்னு பார்த்தா பெண்கள் தான்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த பெண்களுக்கான அதான் நீங்களும் நிறைய விஷயங்களை சந்திச்சிருந்திருப்பீங்க சார். ஸோ இப்போ நிறைய பேர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வெளியில் வராங்க பெண்கள். பட் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, பயந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, படிக்கிற பசங்களே இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராம் லவ்ங்கிறாங்க. They are studying just 10th standard, hardly some 15-16 years. அவங்களுக்கு என்ன அந்த பற்றியான செட்டில் ஆகிறதுக்கு உண்டான நாலேஜ் இனிமேல் வந்திருக்காது. மினிமம் ஒரு 18 இயர்ஸ் தாண்டினா தான் அதுக்கு உண்டான அளவுக்கு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ பேரண்ட்ஸும் கொஞ்சம் வாட்ச் பண்ணணும், பசங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும், தேவையில்லாத யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் மனசு விட்டு பேசணும். இன்றைக்கி உங்கள் ஸ்கூலில் என்ன நடந்தது, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன பண்ணாங்க, டீச்சர் எப்படி பாடம் நடத்துகிறாங்க, ஏதாவது சந்தேகம் கேட்டாங்களா, இல்லை ஜோக்காகவே கேளுங்க. உன்னை ஏதாவது திட்டினாங்களா, உன்னை ஏதாவது அடித்தாங்களா, உன்னை யாராவது டீஸ் பண்ணாங்களா, சும்மா ஜாலியாக கேளுங்க. ஒன்று நீங்கள் வந்து ஹார்ஸாக பண்ணக்கூடாது. அதே போல் ஒரு பையன் கிண்டல் பண்ணாங்கிறதுக்காக நீங்களும் அதை பெருசாக இன்னமும் கிண்டல் பண்ணக்கூடாது. அந்த நாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸை போல் நம்ம குழந்தைங்ககிட்ட நம்ம பழகணும். அவங்க எதுவாக இருந்தாலும் இவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், மற்றவங்ககிட்ட சொல்கிறத விடவும் அப்பா அம்மாட்ட சொல்லலாம் அப்படின்ற அளவுக்கு நாம் அவங்களுக்கு மனப்பக்குவத்தை நாம் ஏற்படுத்தி தரணும். பேரண்ட்ஸ் டெய்லி பேசணும். அவங்க அவங்கவுங்க பிஸ்னஸ்லேயே தனியாக அவங்க வேலையிலேயே மூழ்கிடக்கூடாது. மனசு விட்டு பேசுனீங்கனாக்கா இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது, இதே சைபர் கிரைமில் இந்த செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற அஃபென்சஸ் ரொம்ப அதிகமாக நடந்துகிட்ருக்கு. Particularly they will be targeting the widows. அவங்ககிட்ட வந்து ஃபேஸ்புக்லேயோ இல்லை நிறைய இப்போ மேட்ரிமோனியல் சைட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை போல் ஒரு ஆட் கொடுத்துருவாங்க. நான் வந்து இப்போ ஃபாரினில் செட்டில் ஆகிட்டேன், I am native of so and so village தான் தமிழ்நாட்டில், இப்போ வந்து I am seeking some widower அந்த மாதிரி இருக்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய எண்ணம் அப்படிங்கிற மாதிரி some stories they will be build up. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு வந்து ஃபோட்டோஸ் அனுப்பும், அதெல்லாம் அவங்களாம் பழகுவாங்க. அவன் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு சைடும் பேசிப்பாங்க. பேரண்ட்ஸும் வருவாங்க, அந்த சைடு இருந்து பேசிப்பாங்க. ஒரு டேட் மேரேஜ்க்கும் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இப்போ அவர் யூஎஸில் இருக்க மாதிரி சம் அப்ராட் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் இங்கே வரேன் உனக்காக, அந்த பொண்ணுக்காக சம் ஒரு 30,000 30 சவரன் கோல்டு எடுத்து வரேன், சம் டைமண்ட் எடுத்து வரேன், எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. இவங்க மேரேஜ் கூட எங்களுடைய செலவுலேயே வச்சுக்கிற மாதிரி எல்லாமே they will tell. இவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க இப்போ மேரேஜ்க்காக. ஏன்னா பொண்ணுடைய வாழ்க்கைகிட்ட அந்த அப்பாவும் செஞ்சிட்ருப்பார், இந்த பொண்ணும் சந்தோஷமாக இருக்கும். அந்த என்றைக்கு மேரேஜ் அதுக்கு முதல் நாள் ஒரு கால் வரும், ஏர்போர்ட்லேருந்து பேசுகிறோம், இவரை வந்து நாம் செக்யூர் பண்ணி வச்சிட்ருக்கோம், அவரை கேட்டோம்னாக்கா அவங்க இதில் மேரேஜ்க்காக வரதா சொல்கிறாரு, உண்மையாக அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆமாம் உண்மைதான்னாக்கா இவங்க வந்து இந்த அளவுக்கு ஜுவல்ஸ் அதெல்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க, இது வந்து not permitted as per our laws, அதனால் வந்து இதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் இமீடியட்டாக ஒரு 15 lakhs or 20 lakhs pay பண்ணணும், அப்போ தான் நாங்கள் இவங்களை ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைனாக்கா they will be ரிமாண்டடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க என்னாச்சு, பொண்ணுடைய வாழ்க்கையாச்சுன்ட்டு பதறிட்டு போயிட்டு கொடுக்குறேம்பாங்க. அப்போ அந்த பையன் பேசுவான், நீ எதையும் கொடுக்காதம்மா, நான் என்ன இருக்கோ நானே பார்த்துட்டு நான் வந்துடுறேன், நான் நீ எதையும் எனக்காக சிரமப்படாத, நானே ஏதாவது செட்டில் பண்ணிட்டு வந்துடுறேன், you wait for 2 days, நானே வந்துடுறேங்கிற மாதிரி பொய்யா சொல்லுவான். உடனே அந்த பொண்ணு என்ன, ஆஹா இவரும் வேணாங்கிறாரு, பட் இவர் விட்டானாக்கா மேரேஜ் இன்சிடென்ட் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கடனை உடனே வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க. That's all, everything will be gone.
ஓகே.
பாவம்ல இதெல்லாம் எவ்வளோ பரிதாபம் பாருங்கள். அதெல்லாம் இங்கே இருக்கிறப்ப அந்த பொண்ணுங்களும் அதெல்லாம் வரப்போ மேட்ரிமோனியல்னாக்கா ஃபஸ்ட்டு அது ரிலையபிள் சைட்டாக அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது அவங்க ஜென்யூனிட்டி, அவங்க இந்த ஊர் தான் சொல்கிறாங்களே, ஊரில் யாராவது ஆரிஜினேட்டர்ஸ் யாராவது இருப்பாங்களே, அங்கே போய்ட்டு வெரிஃபை பண்ணாலே தெரிஞ்சு போயிடும் இந்த மாதிரி அவங்க இருக்காங்களா இல்லையான்ட்டு. ஸோ அதில் கொஞ்சம் கேர் நாமளும் எடுத்துக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
நீங்க சொல்றது வந்துட்டு ஒரு பெரிய பயத்த தான் ஏற்படுத்துதுன்னு நெனைக்கிறேன். எப்படி எப்படி மனுஷனுங்கள நம்பணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லி வளர்க்கப்பட்டுருக்கோம். இப்ப யார நம்புறது அப்படிங்கிற மாரி இருக்கு நீங்க சொல்றப்ப.
கண்டிப்பாக நம்ம எல்லாத்துலேயுமே அதாவது அந்த காலத்தையே வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அவ்ளோ கிரைம்ஸ். ஆ. ம். மெய்ப்பொருள்.
அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார். பர்டிகுலராக எங்கள் ஜாப்க்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப எல்லா சைடும் இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு எது கரெக்டோ அந்த இதுக்கு நம்ம கொண்டு போகணும். அதை நம்ம பார்த்துக்கிட்டாக்கா that will be better.
So அதாவது வந்து இப்ப நம்ம சைபர் கிரைம்ஸ் பத்தி பேசிட்டு இருந்ததுல நீங்க 2 எக்ஸாம்பிள் சொன்னீங்க. அது 2மே வந்து மிகப்பெரிய ஒரு கிரைம். அதுக்கான விழிப்புணர்வு கண்டிப்பா எல்லாத்துக்கும் போய் சேர்ந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி
Experience the thrill. Watch sharks glide overhead at India's first tunnel aquarium, VGP Marine Kingdom. Book your tickets now.
Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. MCR Pure Cotton Club, formals and casual shirts.